அனைவருக்கும் வணக்கம். நம்ம உள்ள கோழி மேய்க்கிறதுக்காக இந்த டைமண்ட் வலை கட்டுறதுக்காக இப்போதைக்கு மூங்கல் பூட்டு வச்சு கட்டி விட்ருக்குதுங்க. இந்த மூங்கல் பூட்டு இத்து போகிறதுக்குள்ளே வரிசையாக தேக்கு செடி நட்டுவிட்டேன். அது நல்லா வந்துட்டு இருக்குதுங்க. 4 மாதத்துக்கு முன்னாடி நட்ட தேக்கு எல்லாமே இந்த மூங்கை பூட்டு இத்து போச்சுன்னா அப்படியே வந்து வலையை இதில் கட்டிடுறது. இதில் கட்டுறது ஐடியா இல்லைங்க. அந்த பக்கம் முள்ளு முருங்கை விதை ஊனி இருக்கிற, இந்த பக்கம் தேக்கு போட்டிருக்குது. இந்த 2 மரம் வந்துருச்சுன்னா அப்படியே நடுவில் வேலியை அப்படியே நின்றுக்குங்க. நம்ம கம்பி அப்படியே நின்றுக்கு. நீங்களும் உங்கள் காட்டுக்குள்ளே போடணுன்னா இப்படி பண்ணிக்கங்க. அதுக்காக இந்த பதிவு. ரெண்டாவது வந்து நிலம்பூர் தேக்கு செடி தான் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தா, நர்சரியில் இருந்த நிலம்பூர் தேக்குன்னு தான் எடுத்து நட்டுவிட்டேன். இப்போ நம்ம நாட்டு தேக்கே நல்லா தான் வரும்னு நினச்சிட்டு இருந்தேனுங்க. ஆனால் நிலம்பூர் தேக்கு வந்து நாட்டு தேக்கில் விட நல்லா வருது. முதல்லயே வந்து நாட்டு தேக்கு மரம் வச்சுருந்தா அது ஒன்றும் வளர்ச்சி இந்த மாதிரி இல்லைங்க. நம்ம வந்து இந்த 2 வருஷமாக எல்லாத்துக்கும் நிலம்பூர் தேக்குன்னு தான் கொடுத்துட்டு இருந்தா, ஒரு அக்கா சொன்னாங்க, தஞ்சாவூர் அவங்க எடுத்து கொண்டு போய் நட்டு ஒரே வருஷத்தில் 20 அடி வளர்ந்துருக்குது தம்பி அப்படின்னாங்க. அது மாதிரி நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குறா. அவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து போடுங்க, எப்படி வளர்ந்துருக்குதுன்னு பார்க்கலாம். இது நல்லா வளர்ச்சிங்க. தேக்கு மரம் நடணும்னா நிலம்பூர் தேக்கே நடுங்க. அங்கே வாங்க, அந்த இலை எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு காமிக்கிறேன். அங்கே போய்க்கலாம். இலையே பாருங்க எவ்வளவு அகலம் இருக்குதுன்னு. ஒரு இலை பிச்சை காமிக்கிறேன். இலை பாருங்க எவ்வளவு அகலம் இருக்குதுன்னு. சரியான அகலம், நல்ல வெரைட்டிங்க. அப்புறம் இந்த ஹைபிரிட் தேக்கல்ல இப்போ வந்திருக்குது, டிஷ்யூ கல்ச்சர் டெவலப் பண்ணது. அதுக்கெல்லாம் வந்து எப்படி வரும்னு தெரியல. தேக்கு அதாவது டிம்பர் நடவுன்னு முடிவு பண்ணுறவங்க தேக்கு நடுங்க. தேக்குமே நம்ம ஊருக்கு ஆகாத மரம் தான், ஆனால் நம்மளுக்கு வருமானம் கொடுக்குற மரம் இல்லை. அப்படி பார்த்ததுன்னா இந்த நிலம்பூர் தேக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க. மற்ற இந்த டிஷ்யூ கல்ச்சரில் ஒரு டெவலப் பண்ண தேக்கெல்லாம் மரம் வந்து நாளைக்கு கெட்டி வராமல் போயிரு. அப்புறம் வரிசையாக நட்டால் 10 அடிக்கு ஒன்று நடுங்க. தோப்பு மாதிரி நட்டால் 15 அடிக்கு ஒன்று, 8 அடிக்கு ஒன்று நட்டு ஒரு 5-6 வருஷம் கழித்து நடுவில் இருக்கிறத வெட்டி எடுத்துருங்க. 16 அடிக்கு ஒன்று வந்துட்டு நல்லா மரம் உருட்டு வந்துருமுங்க. நல்லா ஒரு 10 அடி மண்கண்டை இருக்கிற நிலத்துலையெல்லாம் நட்டால் இது நல்ல வருமானத்தை கொடுக்கு. தேக்கை பொறுத்த வரைக்கும் பலகை இருக்கிற மாதிரி மரம் உருட்டு வந்தால் மட்டும்தான் காசுங்க. சும்மா நம்ம ரீப்பர் இருக்கிற மாதிரி தேக்கு மரத்தை வச்சுட்டு அந்த இது வருமானம் வராது. ஒரு 30 வருஷம் ஆகுங்க. இப்போ நட்டு விட்டு போனால் அடுத்த தலைமுறைக்கு மரம் மினிமம் லட்சம் ரூபா தான். நீங்கள் 30 அடி ஒரே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போயிடணும் கவாத்து பண்ணி. 10 அடி துண்டு 3 துண்டு வெட்டுற மாதிரி கொண்டு வந்துடணுங்க.
அப்போ தான் அது ரேட்டு கிடைக்கும். நல்ல மண்கண்டு இருக்கிற இடத்துல மலையடி வாரத்துல எல்லாம் 50 அடி 60 அடி கூட போகுங்க. அந்த தேக்கு மரமெல்லாம் 2 லட்சம் ரூபாய்க்கு போகுது இன்றைக்கி இருந்தால். நல்லா உருட்டி இப்படி வரும்னு. இது வந்து வளர்கிற விசை பார்த்ததுன்னா உயரம் போகுது, உருட்டும் வந்துருங்க. அப்புறம் ரெண்டாவது நம்மளது ஏன் வந்து 4 மாதத்துல இதுக்கு மேலே வளரலைன்னா ஒவ்வொரு இடத்துல ஆள் உயரத்துக்கு மேலே போயிருக்குது. வளராததுக்கு காரணம் கீழே வந்து கல்லுங்க. இந்த பூமி வந்து இப்படி டோசிங் பண்ணதுல இந்த பக்கம் கல்லு தான் இருக்குது, ஒரு அடி மண்ணு தான் இருக்குதுங்க. ஒரு அடி மண்ணுலேயே இந்த அளவுக்கு வருது. நிறைய பேருக்கு தேக்கு செடி கொடுத்தா அது எல்லாமே நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்கள் விவசாய நிலத்தோட வச்சு விட்டு அப்படியே விட்டுறலாம். சுற்றி கல் வச்சிட்டோம்னா 10 அடிக்கு ஒன்று பிடிச்சி வச்சிடலாங்க. அது பாட்டுக்கு வந்துக்கு நான் 5 அடிக்கு ஒன்று நட்டுருக்கிறேன்னு இந்த கம்பி வேலி கட்டுறதுக்காக. இது இப்போ மூங்க போட்டு சும்மா கிடந்ததுக்கு நர்சரியில் மேலே பந்தல் போட்டிருந்தது. அது இது போகிறதுக்குள்ளே தேக்க கொண்டு வந்துடணும்னு வச்சுவிட்டா 4 மாதத்துலேயே இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. அதான் ஒரு வருஷத்தில் 20 அடி வளருது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆகாதுங்க. எல்லாம் வேரோட பெரிய புயல் காற்று வந்ததுன்னா சாய்ச்சிட்டு போயிருமுங்க. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோரம் நடுவில் இருக்கிற பூமிகள் எல்லாம் வைக்கலாம். இந்த கடலோர மாவட்டங்களுக்கு உயரமாக போகிற மரங்கள் சூட்டபிள் ஆகிறதில்ல. இலை பார்த்து நானே அசந்துட்டுனுங்க. தேக்கலையில் இது சோடெல்லாம் பார்க்கல. இது இன்னும் பெருசு வருமுங்க. நம்ம பூமியில் சத்து இல்லைங்கிறதுனால இது சோடு வந்திருக்குது. இப்போ தான் எல்லாம் வேர் ஊனுதுங்க. இந்த மழை காலம் முடியறதுக்குள்ளே எல்லாம் 10-15 அடி போயிரு. அப்போ உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க. தேக்கு போடணும்னா இந்த மாதிரி நிலம்பூர் தேக்கு எடுத்து போடுங்க. நம்ம நாட்டு தேக்குமே அந்த அளவுக்கு வரும்னு தான் நினச்சேன். வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதனுடைய வேகத்தை பார்த்தா அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. தேக்கு செடி வந்து இப்படி கோண கோணையாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. அப்படி வந்துருச்சுன்னா ஒரு 6 மாதம் அது பாட்டுக்கு வளர்த்து விட்டுருங்க. அது எப்படி வளர்ந்தாலும் அப்படியே வளர்ந்துட்டு இருக்குன்னு விட்டுட்டு 6 மாதம் கழிச்சு ஒரு அடி மேலே விட்டு கீழே கட் பண்ணிடுங்க. அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த கீழேருந்து வந்து வர்ற தளைஞ்சு வர்ற செடி வந்து அந்த வேர்லேருந்து வருமுங்க. அது வந்து ஒரே நேராக ஒரே வருஷத்தில் 20-30 அடி வளர்ந்துட்டு போயிரு. அப்படி கோணையாக வந்துட்டா 6 மாதம் கழிச்சு கட் பண்ணுறீங்க. அப்புறம் கீழேருந்து வர்றது ஒரே நேராக போயிரு. ஏன்னா வேர் நல்லா ஊனி முத்தி இருக்குமுங்க. வேர் ஊன்னொன்னே வெட்டி விட்டா நேராக தளைஞ்சிக்கு. மற்ற ஒன்று தேக்கு மரம் எடுத்த உடனேயே செடியாக நட்டோடனேயே நேராக வரல எல்லா தேக்கு செடியும் வராதுங்க. அந்த கோணையாக போனாலும் பிரச்சனை இல்லை. 6 மாதம் கழிச்சு அப்படி வெட்டி விட்டா அடுத்தது வர்றது நேராக வந்துடும். இதுதான் தேக்கு மரம் வளர்க்குறதுக்கு உண்டான நுணுக்கங்கள். ஏன்னா தேக்கு நேராக வளர்க்கலைன்னா காசு இல்லை. அதே மாதிரி கணுவே அடிக்கிற கூடக்கூடாதுங்க. ரொம்ப முத்துனதுக்கப்புறம் கவாத்து பண்ணக்கூடாது. விரல் சோடு வந்து சைடில் கணுவு வர வரவே வெட்டிகிட்டே போயிடணும். தேக்கு மரம் வந்து உடையாது, வளையாது, சரிங்களா? அது நல்லா ஒரு இரும்பு ராடு மாதிரி தான் இருக்குது. சின்ன கை சோடு ஆயிட்டாவே இரும்பு ராடு மாதிரி இருக்குது. காற்றுக்கெல்லாம் உடையாது, வளையாதுங்க. அதனால டக்கு டக்கு டக்குன்னு இலையும் கவாத்து பண்ணி விட்டுட்டே போனால் ஸ்ட்ரைட்டாக போயிரு. நான் இன்றைக்கி வந்து இலை கவாத்து பண்ண போகிறேனுங்க. இலையெல்லாம் வெட்டி விட்டு மேல் குழந்தையை மட்டும் விட்டா தான் சீக்கிரம் இந்த கம்பி வேலி உயரத்துக்கு ஏறு. எனக்கு இந்த கம்பி வேலி உயரத்துக்கு வந்தால் போதுங்க, அதே போதும். உங்களுக்கு இன்னொரு 3 மாதம் கழிச்சு அதை அப்டேட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட தேக்கு செடி எடுத்துகிட்டு போனவங்கள நீங்களும் வீடியோ ஃபோட்டோ இருந்ததுன்னா எடுத்து போடுங்க. அதை பார்த்தா தான் அடுத்தவங்களுக்கு வந்து ஐடியா சொல்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக ஒரு ஐடியா கிடைக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த தேக்கன்று வேணுன்னா இப்போ ஒரு 100 கன்று ஸ்டாக் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நிலம்பூர் அந்த மாதிரி ஏதாவது கான்டாக்ட் இருந்தால் போய் எடுங்க. இல்லைன்னா திருப்பியும் கிழங்கு வாங்குவோம். கிழங்கு வாங்கி போட்டு மறுபடியும் தேக்கு செடி எல்லாத்துக்கும் கொடுக்குறோமுங்க. நன்றி, வணக்கம்.